Thaiveedu August 2024. உண்ணமுடியுமா? எழுதி வாசிப்பவர் வேதநாயகம் தபேந்திரன். யாழ்ப்பாணத்தின் தோட்ட பிரதேசங்களூடாக செல்லும் போது தோட்டங்களின் அழகை ரசித்துச் செல்வேன். அதுபோலத்தான் நாடெங்கும் பெருந்தெருக்களின் அருகில் வளம் நிறைந்த பயிர்களை ஒரு காலத்தில் காண முடிந்தது. இப்போதெல்லாம் அந்த அழகை பெருமளவுக்கு ரசித்துச் செல்ல முடிவதில்லை. அவை பெருமளவுக்கு வீடுகளாலும் கடை தொகுதிகளாலும் தொழிற்சாலை கட்டடங்களாலும் நிறைந்து காணப்படுகின்றன. வயல் காணிகளில் கட்டடங்கள் கட்ட இலங்கையில் உள்ளூராட்சி சட்டப்படி தடை. காசை எறிந்தால் சட்டங்களை வளைக்கலாம் என்பது இலங்கையில் யாவருக்கும் தெரிந்த ரகசியம். எமது நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கென அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கும் மத்திய சுற்றாடல் அதிகார சபை எனும் அமைப்பு வளம் நிறைந்த காணிகளில் கட்டடங்கள் கட்டுவதை தடுப்பதாக காணவில்லை. தொழிற்சாலைகள் அமைக்கும் போது அவற்றின் அனுமதி பத்திரம் வழங்குவது தொடர்பில் கட்டணம் வாங்கி அரசுக்கு வருவாய் ஈட்டித் தரும் ஒரு அமைப்பாகவே பெருமளவில் செயற்படுகின்றது. வயல் காணி சட்டங்களே இப்படி இருக்க தோட்டக்காணிகள் குறித்து ஒரு சட்டமுமே இல்லை. வளமான நிலங்கள் எப்படி கட்டட காடுகளாக மாறும்? அதுதான் இங்கு நடக்கின்றது. காசு காசு காசு, எல்லாவற்றுக்குமே காசுதான். காணிகளில் பயிரிட்டு அதனால் நட்டம், ஆகவே காணிகளை விற்கின்றோம் என்றனர். எள்ளு விதைத்தேன் விற்கவில்லை, நெல்லு விதைத்தேன் விற்கவில்லை, கொள்ளு விதைத்தேன் விற்கவில்லை, ஆனால் கல்லு நட்டேன் விற்றுவிட்டது என எங்கோ வாசித்த ஒரு கவிதை. விவசாயத்தினதும் காணி விற்பனையினதும் சமகால நிலைமையை காட்டுகின்றது. கட்டடக்காடுகளால் காசு உழைக்கலாம், ஆனால் உண்பதற்கு உணவு வேண்டும். காசை யாருமே சாப்பிட முடியாது. அது விலை உயர்ந்த வெறும் பேப்பர் மட்டுமே. தொழில் தெரிந்து கொண்டு முதல் போட வேண்டும். ஆனால் இங்கு பலர் முதல் போட்டுவிட்டு தொழில் பழகுகின்றனர். அதனால் தொழிலிலிருந்து காணாமல் போகின்றனர். வெளிநாடுகளில் வாழும் அதிக பணம் வைத்திருக்கும் எம்மவர் பலர் தம்மிடமுள்ள கருப்பு காசை வெள்ளை காசாக மாற்ற இங்கு தொழில் தொடங்குகின்றனர். சிசிடிவி கேமராவும் ஆன்லைன் பில் சிஸ்டமும் இருந்தால் போதும், வெளிநாடுகளில் இருந்தவாறே கடை நடத்தலாம் என நினைக்கின்றனர். ஆனால் இங்கு நெருப்புக்குள்ளால் பெட்ரோலையே கொண்டு செல்லும் விண்ணாதி விண்ணர்கள் எல்லாம் உள்ளனர். இந்த சிஸ்டங்களையெல்லாம் தாண்டி அவர்களை சுற்றி கொளுத்து போனவர்களெல்லாம் உண்டு. வெளிநாடுகளில் அதிக பணம் வைத்திருப்போருக்கு காணி வாங்குவது, கடைகள் கட்டுவது முதலீடு. அதேபோல வெளிநாடுகளுக்கு போக விரும்புபவர்கள் உள்நாட்டில் தொழில் செய்து வாழுங்கள் என வெளிநாடுகளிலிருந்து ஒரு பகுதி உறவுகளுக்கு காசை அனுப்புகின்றனர். இந்த சுற்றோட்டமே புதிய கடை தொகுதிகளையும் புதிதாக கடை தொழிற்சாலை தொடங்குவோரையும் உருவாக்குகின்றது. சூப்பர் மார்க்கெட் எனப்படும் பல்பொருள் அங்காடிகள் நிறையவே தொடங்கப்படுகின்றன. தொடங்கிய வேகத்தில் பல மூடப்படுகின்றன. அதே வேளையில் உள்நாட்டு இருப்புச் செப்பை வைத்து தொழில் தொடங்கிய பலர் நட்டப்பட்டு கடன் வாழ்க்கையை அழுத்தும் போது துன்பப்படுகின்றனர். சிலர் தற்கொலைக்கும் போகின்றனர். தொழில் முயற்சிகள் தோற்றுப்போய் கடைகள் பூட்டப்பட அவை வெறும் கட்டடங்களாக பூட்டப்பட்ட நிலையில் உள்ளன. ஆனாலும் அருகிலுள்ள வேறு தோட்ட வயல் காணிகளில் கட்டடங்கள் புதிதாக முளைக்கின்றன. முளைத்த வேகத்தில் பல மூடப்படுகின்றன. 1980களின் முற்பகுதியில் வளர்ந்த நாடுகளை நோக்கி புலம்பெயர்ந்த பல ஆயிரம் பேர் இன்று 60 வயதை அடைந்து விட்டார்கள். அவர்கள் வசிக்கும் நாடுகளின் சட்டப்படி ஊழியர் சேமலாப நிதியத்தை எடுக்கலாம். குறிப்பாக சுவிட்சர்லாந்து நாட்டில் முழு தொகையையும் எடுத்துக்கொண்டு இலங்கை தாயகத்தை நோக்கி திரும்புகின்றனர். வெளிநாடுகளில் பல வழிகளிலும் உழைத்து வளமாக வாழ்வோர் தமது கையிருப்பு காசை தாயகத்தில் உள்ள தமக்கு நம்பிக்கையானோர் என கருதுவோரின் பொறுப்பில் முதலிட விரும்புகின்றனர். கையிலுள்ள காசை வைத்துக்கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு காணிகளை வாங்குகின்றனர். இதனால் சில லட்சங்களில் போன காணிகள் இப்போது சில கோடிகளை தாண்டுகின்றன. காணிகளாக கட்டிடங்களாக பெரும் மூலதனம் முடங்குகின்றது. கட்டடப் பொருட்கள் முடங்குகின்றது. அரச வீட்டு திட்டம் கிடைத்த ஏழைகள் மணல் கிடைக்காமல் அலைகின்றனர். பணம் படைத்த பெரும்பாலும் வெளிநாட்டு தமிழர்கள் பின்கதவால் மணலை பெறுகின்றனர். ஆனால் பூட்டப்பட்ட கட்டடங்களுக்குள் அவை முடங்குகின்றன. ஒரு காலத்தில் வயற்செய்கை நட்டம், தோட்டச் செய்கை நட்டம் என யாவரும் கைவிட வெளிநாட்டு இறக்குமதி மூலமாக உண்ணும் சமூகமாக மாறப்போகின்றோம். அரசாங்கத்தில் பதவிக்கு வரும் அரசியல்வாதிகளுக்கும் அதுதான் விருப்பம். இறக்குமதி லைசன்ஸை வழங்கி தரகு பெறலாம். முதலாளிகளை கொண்டு தேர்தல்களுக்கு செலவழிக்கலாம். பணம் உழைக்கும் ஆசையில் வளங்கொழிக்கும் நிலங்களெல்லாம் கட்டட காடுகளாக மாறுகின்றன. வளர்ந்த நாடுகளில் உற்பத்தி திறன் வாய்ந்த நிலங்களில் கட்டடம் படுவதற்கு அனுமதி வழங்க மாட்டார்கள். நில வளமற்ற நிலங்களில்தான் கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி வழங்குவார்கள். எமது நாட்டில் இது தொடர்பாக சட்டங்களில் உண்டு. ஆனால் நடைமுறையில் வெளிப்படையாகவோ அல்லது ஏதோ ஒரு வழியிலோ சட்டங்கள் மீறப்பட்டு யாவுமே நடைபெறுகின்றன. இயற்கை வளங்கள் நிறைந்த எம் தாய் திருநாடு எல்லாவற்றுக்குமே இறக்குமதியில் தங்கியிருக்கும் நாடாக மாறப்போவது காலத்தின் கொடுமையல்லவா? பணம் பணமென ஓடியோடி பணத்தை சேர்க்க முடியும். ஆனால் பணத்தாள்களை உண்ண முடியுமா? நன்றி.